2.5 லட்சம் மாணவர்களுக்கு வழிகாட்டியாகவும், 2000த்திற்கும் மேற்பட்ட தொழில் முனைவோருக்கு மென்டாராகவும், 7 புத்தகங்களை எழுதியவராகவும், 100 கோடிக்கும் அதிகமாக டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய பல கம்பெனிகளுடைய மென்டாராகவும், 2500க்கும் அதிகமான மீட்டிங் அண்ட் கான்ஃபரன்சஸ் நடத்தி பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் மற்றும் மாணவர்களுடைய மனதில் தன்னம்பிக்கை விதையை விதைத்தவர் தான் சுரேகா. மிஸ்டர் சுரேகா சுந்தர் சோசியாலஜி மற்றும் சைக்காலஜியில் முதுகலை பட்டம் பெற்றவர். கிட்டத்தட்ட 7க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. வணிகாலஜி என்ற பெயரில் அவருடைய யூடியூப் சேனல்ல தொடர்ந்து தமிழர்கள் வணிகத்தில் சிறந்து விளங்கிய பண்டைய காலம் தொட்டு இன்று வரை தற்போதைய ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பிஸ்னஸை எப்படி அணுகணுங்கிறது தொடர்பான பல்வேறு சூட்சுமங்களை ரொம்ப எளிய விதத்தில் அழகான தமிழில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய திரு சுரேகா சுந்தர் டேலண்ட் ஃபேக்டரி என்ற நிறுவனத்தினுடைய சிஇஓவாகவும் இருக்காரு. அவருடைய வணிகாலஜி வீடியோ சீரிஸ் இப்போ எக்ஸ்க்ளூசிவா பேசு தமிழா பேசுவில் உங்களுக்காக.
வணிகாலஜி. இந்த வணிகாலஜிங்கிறத ஒரு தமிழ் பெயரும் ஆங்கில பெயரும் சேர்த்து வச்ச அந்த அறிமுகத்தை உங்களுக்கு நான் சொன்னேன். இந்த வணிகம் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு புதிய விஷயம் கிடையாது, தமிழர்களுக்கு ஒரு புதிய விஷயம் கிடையாது. நிறைய இன்றைக்கி உலகத்தில் மிகப்பெரிய தொழிலதிபர்களாகவும் தொழிலதிபர்களுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அதிகாரத்தில் இருப்பவர்களாகவும் தமிழர்கள் இருக்கிறார்கள்ங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய பெருமையான விஷயம், நல்ல பெருமையான விஷயம். நமக்கு என்ன பாரம்பரியம் இருக்குது? இந்த வணிகம்னு ஆரம்பிக்கிறோம். வணிகம், வர்த்தகம், வியாபாரம், தொழில் இப்படின்னு பல சேவை அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் தமிழில் வார்த்தைகளாக தொழில் சம்பந்தப்பட்ட வார்த்தைகள் இருக்குது. இந்த வார்த்தைகளுக்கு பின்னணியில் அந்த வணிகம்ங்கிற வார்த்தையை வந்து ரொம்ப பழைய வார்த்தை. தமிழர்கள் வந்து பாரம்பரியமாக குறைந்தபட்சம் ஒரு 4000 ஆண்டுகளாக வணிகம் செய்பவர்களாகத்தான் தமிழர்கள் இருந்திருக்கிறார்கள். நம்முடைய இலக்கியங்கள்லையும் புராணங்கள்லையும் பல்வேறு ஏடுகளில் அதை பற்றின இது இருக்குது, அதுக்குள்ள ஆதாரங்களே இருக்குது. ரோமானியர்களோட, அரேபியர்களோட, சீனர்களோட வணிகம் செஞ்சதுக்கான குறிப்புகளும் பல்வேறு இடங்களில் இருக்குது. அப்போ அவ்வளவு டேலண்டான, அவ்வளவு திறமைசாலியான வணிகர்களாக இருந்த நாம் இடையில் இந்த முகலாயர்களும் ஆங்கிலேயர்களும் வந்த பிறகு அந்த வணிகம் செய்வதற்காக அவர்கள் வந்த முறை, அவர்கள் வணிகம் செய்வதற்காக வந்து அரசாங்கத்தை கைப்பற்றி இல்லை ஆட்சியை கைப்பற்றி வணிகத்தை முறையை மாற்றி இதெல்லாம் நடந்ததுனால வேலை பார்க்க வேண்டிய நிலைக்கு நிறைய கட்டாயமாக தள்ளப்பட்டோம். ஒரு வரலாறு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். அப்போ வணிகம்கான அந்த ஒரு பழக்கம் குறைஞ்சு போச்சு. இன்றைக்கி உலகத்தில் மறுபடியும் வணிகர்களாக நம்ம மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். உலகத்தின் 81% நாடுகளில் தமிழர்கள் இருக்கிறார்கள் என்பது ஒரு குறிப்பு. எவ்வளோ பெரிய விஷயம் வச்சு பாருங்களேன். ஒருத்தர் இருந்தாலும் 81% நாடுகளில் இருக்காங்க. உலகத்தில் ஒரு 200 நாடு இருக்குன்னா கிட்டத்தட்ட 160 நாடுகளில் தமிழர்கள் கண்டிப்பாக இருக்கிறார்கள். அப்படி ஒரு தேசம், அப்படி ஒரு இனம் இது. இதில் இலக்கிய குறிப்புகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் லேட்டஸ்ட்னு வச்சுக்கலாமே, சிலப்பதிகாரத்தில் சொல்கிறாங்க, மாசரு பொன்னே வலம்புரி முத்தே காசரு விரையே கரும்பே தேனே அரும்பெறர் பார்வாய் ஆருயிர் மருந்தே பெருங்குடி வணிகன் அப்படின்னு கோவலன் பாடுறார். அந்த பெருங்குடி வணிகன் அப்படிங்கிற வார்த்தை தான் வணிகர்கள் எவ்வளவு இருந்தார்கள் என்பதற்கான ஒரு சான்று. இதுக்கு பின்னாடி போனோம் அப்படின்னா நம்ம திருவள்ளுவர் இருக்கார்.
வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யும் அப்படிங்கிறாரு. இது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம். 12வது அதிகாரத்தில் 120வது திருக்குறள், நடுவு நிலைமைங்கிற ஒரு அதிகாரத்தோட திருக்குறள், 12வது அதிகாரம். இந்த நாட்கள், அது நம்முடைய 12ங்கிறது நமக்கு மிக முக்கியமான விஷயம். 12 மாதங்கள் தான். நான் எப்பவுமே சொல்கிறோம், ஒரு வணிகர் என்பவர் தன்னுடைய ஒரு நாள் வருமானத்தை பார்க்கக்கூடாது. வணிகர் என்பவர் தன்னுடைய ஒரு மாத வருமானத்தை பார்க்கக்கூடாது. வணிகர் என்பவர் தன்னுடைய ஒரு ஆண்டு வருமானத்தை தான் பார்க்கணும். ஒரு மாதம் எனக்கு எவ்வளவு சம்பளம் வந்துச்சு அப்படின்னு நினச்சது ஒரு ஊழியரோட நிலை, மனநிலை. இன்றைக்கி எனக்கு எவ்வளோ கூலி கிடச்சிது அப்படிங்கிறது ஒரு கூலிக்கு வேலை பார்ப்பவருடைய ஒரு வேலைக்காரரோட, ஒரு தொழிலாளியோட மனநிலை. எனக்கு ஆண்டுக்கு எவ்வளோ வருமானம் வந்துச்சு நினச்சாதான் அவர் ஒரு வணிகர். அப்போ அந்த நடுவுநிலைமை அதிகாரம் வந்து 12வது இதில் இருக்குது. அந்த இவர் சொல்கிற அந்த கருத்து என்னென்னா, ஏன் தன் பொருளைப் போலவே பிறர் பொருளையும் நினச்சி வியாபாரம் செய்கிறவங்க தான் நல்ல வியாபாரிகள் அப்படின்னு 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லியிருக்காங்கன்னா நம்ம வணிகத்தில் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்திருக்கோம்னு பாருங்கள். அப்போ இந்த மாதிரி வணிகத்தில் நம்ம இவ்வளோ உறுதியாக இருந்த ஒரு அமைப்பில் இருந்த ஒரு இனம் இன்றைக்கி வணிகத்தை பற்றி இன்றைய காலகட்டத்தில் முழுமையாக தெரிஞ்சு வச்சுருக்கோமான்னு கேட்டால் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. நான் நிறைய இடத்துல அதை அனுபவிச்சிருக்கேன். அதனால தான் நம்ம இந்த இடத்துக்குள்ளேயே போகிறோம். அப்போ இந்த வணிகத்தை பற்றிய வரலாறு தெரிஞ்சுக்கிறோம். வணிகர்கள் எவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்ணியிருக்கோன்றதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. பூம்புகார் அப்படின்னு காவிரி பூம்பட்டினம்னு ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊரில் மிகப்பெரிய ஒரு ஏற்றுமதி வணிகம் நடந்த இடம். பல்வேறு ஸ்பைசஸ் சொல்லக்கூடிய ஏலக்காய், கிராம்பு, பல்வேறு காஃபி கொட்டாய், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை இங்கிருந்து பல நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது. வாசனை திரவியங்கள்லாம். அங்கிருந்து தோல் பொருட்கள், இது வந்து ஒட்டகம், குதிரை, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பொருட்கள் அங்கேருந்து வருது. இப்படி வணிகம் நடந்துட்டு இருக்கும்பொழுது பூம்புகாரில் ஒரு பகுதியில் வணிகர்களுக்கு கடன் கொடுக்கும் இடம் ஒன்று இருக்குது. அது எப்படி அப்படின்னா, அந்த காலத்தில் ஆண்கள் வந்து வங்கி அப்படின்னு சொல்லி ஒரு தங்கத்தில் ஒரு வளையல் அணிஞ்சிருப்பாங்க. பெண்கள் அணையிறது பேர் வளையல்னு சொல்லலாம். அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனால் இவர்கள் அணிந்து கொண்டிருந்த வங்கின்னு பேர். இதை அணிந்து கொண்டு வருவார்கள். அவர் நல்ல இரும்பு அப்படி புடியாக இருக்கும், தங்கத்தில் இருக்கும், அதை அணிஞ்சிட்டு வருவாங்க. வந்துட்டு இங்கே வியாபாரம் பண்ணுறதுக்கு வராங்க, நிறைய பொருட்கள் வாங்குறாங்க. இவங்களுக்கு இப்போ காசு பத்தலை. உடனே என்ன செய்கிறாங்கன்னா, அந்த பணத்தை வாங்குறதுக்காக, பணம் இருந்தால் இன்னொரு பொருளை வாங்கிட்டு ஊருக்கு போகலாமேங்கிறதுக்காக தன்னுடைய வங்கியை கொண்டு போய் இந்த கடன் கொடுப்பவரிடம் கொடுக்குறாங்க. அவர் அதை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு தொகை கொடுக்குறாரு. அடுத்த தடவை 3 மாதமோ 6 மாதமோ கழித்து மறுபடியும் அந்த கப்பல் திரும்பி வரும்போது அதே வணிகர், அதே வியாபாரி, வெளிநாட்டு வியாபாரி வந்து தன்னுடைய தொகை ஒன்று வாங்கினாரா, இப்போ ஒரு 1000 பொற்காசு வாங்குறா வச்சுக்கோமே, 1100 பொற்காசாக திருப்பி கொடுத்துட்டு அந்த வங்கியை வாங்கிக் கொள்வார். அவர் விற்று விட்டு செல்லவில்லை, அடமானம் வைத்து விட்டு சென்றார். சில நேரத்தில் விற்றுட்டு போவாங்க. இதுதான் நடக்கும். அதை வாங்கி வச்சுக்கிட்ட இடம் பேர் வங்கி அப்படின்னு வச்சாங்க. அந்த இடத்த வாங்கி வச்சுக்கிட்ட இடம் பேர் தான் வங்கி. அதை ஆங்கிலத்தில் பேங்கிள்னு வச்சுக்கோமே, அந்த பேங்கில் வாங்கி வச்சுக்கிட்டதுனால தான் அது பேர் பேங்க்கு.
பணம் நிறையா வச்சுருப்பாங்க. அங்கே நம்ம ஒரு பொருளை கொடுத்தா கடன் கொடுப்பாங்க. அதன் மூலமாக அந்த கடனை திருப்பி செலுத்தும் போது வட்டி கொடுக்கணுங்கிற இடம் தான் அது. அப்புறம்தான் இந்த வட்டி கொடுக்கறதுக்காக ஒரு தொகை தேவைப்படும் இல்லையா? இந்த தொகையை சேமிக்கிற இடம். அந்த தொகையை கொண்டு போய் நம்ம கொடுத்தோம்னா நமக்கு ஒரு வட்டி கொடுப்பாங்கன்னு தொகையை டெபாசிட் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ வங்கியில் அதில் முதலீட்டாளர்கள் உருவானாங்க. வங்கிங்கிறது சொந்த முதலீட்டில் நடத்திக்கிட்டு இருந்தது தான் ஒரு காலத்தில். சொந்த காசை போட்டு நடத்திட்டு இருந்தது தான் வங்கி. இன்றைக்கி உலகம் முழுக்க வங்கி என்று வணிகத்திற்கு மிகப்பெரிய ஊன்றுகோலாக ஆணி வேராக இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சதே தமிழர்கள் தான். வணிகாலஜியோட துவக்கம் இப்படி இருக்கட்டும். வங்கியை கண்டுபிடித்த நாம் தான் இன்று வணிகத்தில் வங்கியாக மாற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். வணிகமே நம்மள்ட்ட இருக்க வேண்டிய, உலகத்தின் வணிகத்தில் கோலோச்சக்கூடிய ஒரு நாடாக இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அதுக்கு நம்மள்கிட்ட நிறைய விஷயம் தேவைப்படுது. உண்மையிலே நம்ம அவ்வளவு நமக்கான தொழில்நுட்ப அறிவு அதெல்லாம் கற்றுக்கொண்டு வைத்திருக்கிறோமா என்றால் இப்போ அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதை இன்னும் நல்லா கற்றுக்கிட்டோம்னா இன்னும் சூப்பராக போகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தொடர். இது ஒரு கல்லூரி மாதிரி நீங்கள் ரெகுலராக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் தொழிலில் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கோ இல்லை நடத்தி கொண்டிருக்கிற தொழிலையோ மிகப்பெரிய மாற்றத்தை பார்க்கலாங்கிறது என்னுடைய உறுதிமொழி. ஸோ ஒரு வணிகம் துவங்குறது எப்படி, அந்த வணிகத்தை எப்படி நடத்துறது, அந்த வணிகத்தில் எப்படி ஸ்டார்ட் அப்னா என்ன, எல்லாத்த பற்றியுமே நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு தான் இந்த வரலாறு சொல்லப்பட்டது. வணிகாலஜிக்குள் போவோம் வாருங்கள்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்த எல்லோருக்குமே நிச்சயமா இந்த வீடியோவிலிருந்து ஒரு டேக்அவே இருக்கும்னு நான் நம்புறேன். தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு மென்டாரா பல்வேறு நிறுவனங்களுக்கும் தொழில் முனைவோருக்கும் விளங்கக்கூடிய திரு சுரேகா அவர்களுடைய வணிகாலஜி சீரீஸினுடைய வீடியோஸ் பேசு தமிழா பேசுவில் தொடர்ந்து வர இருக்குது. கூடுதலாக வணிகாலஜி யூடியூப் சேனலுடைய லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்குது. அதன் மூலமாக வணிகாலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி திரு சுரேகா அவர்களை பின்தொடருங்க. நன்றி, வணக்கம்.